Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போது இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். திடீர்னுட்டு ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் மைக்க நீட்டும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் வந்து ஏர்போர்ட்டில் நான் என் வாழ்க்கையில் வந்து ப்ரெஸ் ரிப்போர்ட் கொடுக்க போகிறதில்ல, இனிமேல் ப்ரெஸ் மீட்டே கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு.
ப்ரெஸ் மீட்டு
அதுக்கு கூட பேசும்போது என்ன சொல்கிறாரு, இந்த பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் நீங்கள் மைக்க நீட்டுறீங்க, இனிமேல் பேச மாட்டோம், எங்கே பேசுறதா இருந்தாலும் கட்சி அலுவலகத்தில் எல்லா பாஜக சேர்ந்த எல்லாரும் அங்கே தான் பேசுவோம், அங்கே வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வந்து கண்டக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எதனுடைய வெளிப்பாடு இது?
ஏர்போர்ட்டில் ப்ரெஸ்ஸை பார்க்கறது பார்க்காம இருக்கிறது அவருடைய விருப்பம்.
ம் ஓகே.
அது ஏர்போர்ட்டில் நான் ப்ரெஸ்ஸை பார்க்க விரும்பலைங்க, கட்சி அலுவலகத்தில் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறது அவருடைய விருப்பம்.
ம் ம்
ஆனால் ஏர்போர்ட்டில் போயிட்டு மைக்கு நீட்டி கேட்கறது தப்பு கிடையாது.
ஓகே.
நிறைய தலைவர்கள்ட்ட கேட்பாங்க. எத்தனையோ தலைவர்கள், ரஜினிகாந்த் கூட கேட்டிருக்காங்க.
ம்
அவர் ஒரு தலைவர் இல்லை, நடிகர் தான். ஆனாலும் வரும்போது கேட்பாங்க, நின்று பேசிட்டு போவார்.
ம்
இன்னும் சொல்ல ஜனாதிபதியே கூட பதவி பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
ஜனாதிபதி வரும்போது கேட்டுருவோம். ஒரு துணை ஜனாதிபதி வெங்கட்ராமன் வந்தப்ப அடுத்து ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது, அடுத்து நீங்கள் தான் ஜனாதிபதியா, அடுத்த முறை உங்களை ஜனாதிபதியாக பார்ப்போமா அப்படின்னு கேட்டப்போ fancy is free, there is no limitation. கற்பனை பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சா அதுக்கு எல்லையே கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார்.
இது வேலையே கிடையாது.
அவர் தான் பிரதமராக அடுத்து குடியரசுத் தலைவர் வந்தார்னு வச்சுங்க. அதனால் வந்துட்டு அது மாதிரிலாம் யாரும் கேட்கக்கூடாது, ஏர்போர்ட்டில் கேட்கக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏர்போர்ட்டுக்குன்னே ரிப்போர்ட்டர் வச்சுருக்காங்க எல்லா பத்திரிக்கையும், ஏர்போர்ட் ரிப்போர்ட்டர்னே வச்சுருக்காங்க.
ஆமாம், அதுக்குன்னு ஒரு ஏரியா வேற வச்சிருப்பாங்க தெரியும்.
ஆமாம், அங்கே யார் வரா போகிறான்னு தெரியும், அதை பார்த்து போய் பேட்டி எடுக்கிறதுலாம் உண்டு. அதை வந்து அது எனக்கு விருப்பம் கிடையாதுன்னா அது அவருடைய விருப்பம். ஆனால் இந்த பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் அதெல்லாம் வந்து அநாகரிகமான பேச்சு.
ஓகே.
ஏர்போர்ட்டில் கேட்க தான் செய்வாங்க.
ம்
உனக்கு விருப்பம் இருந்தால் சொல்லு, இல்லைன்னா நான் வந்து கட்சி ஆஃபீஸில் மட்டும் தான் பேட்டி கொடுப்பேன், ஏர்போர்ட்டில் கொடுக்கறது இல்லைன்னு பாலிசி டிசிஷன் எடுத்திருக்கேன் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. அது பிரச்சனை இல்லை. பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் அதெல்லாம் அந்த குரங்கு மாதிரி சுற்றி சுற்றி வரீங்க, தாவி தாவி வரீங்கன்ற மாதிரி பேசுகிற மாதிரி தான் இது.
ம்
பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் நீ பாத்ரூம் போகும்போது அவன் பாத்ரூம்ல வந்து ஒன்று நீட்டுறான். இதெல்லாம் வந்து அநாகரிகமான அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சா அது.
ம்
ஆனால் வந்து சொன்னாதான் நடத்தணும்லாம் கிடையாது. எவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் வந்து திடீர்னு போய் கேட்டால் கூட சொல்லுவாங்க.
இல்லை, அதான் சார் கேட்கலான்னு வந்தேன் அடுத்தது.
என்ன நான் சொல்ல, கலைஞர் வந்து முதல்வராக இருக்குது, எதிர்கட்சி தலைவர், ஜெயலலிதா முதல்வர்.
ம்
அப்போ இந்த லைவ் எல்லாம் கிடையாது, டிவியில் லைவ் டெலிகாஸ்ட்லாம் கிடையாது. பட்ஜெட்டு அறிவாலயத்தில் இருந்துட்டு ஒரு மணிக்கு மேலே சாப்பிட்றது காரில் ஏற போகிறாரு.
ம்
போய் மைக்கை நீட்டுறாங்க, பட்ஜெட் பற்றி கருத்து சொல்லுங்க அப்படின்னு கலைஞர்கிட்ட.
ஓகே Okay okay.
ஆனால் பட்ஜெட் புக்கே பார்க்கலையே அப்படின்றார். ஆனால் புத்தகம் வந்தால் தான் படிக்க முடியும், புத்தகமே பார்க்கலையே நான், என்ன படிக்கவே இல்லையே அப்படின்றாரு. வேருக்கு புத்தகம் படிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒரு பட்ஜெட் புக்கு படிச்சுட்டு அந்த இடத்துல சொல்ல முடியுமா? உடனே சரி வாங்க உள்ளே போவோம்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் கூப்பிட்டு போயிட்டு புத்தகத்தை புரட்டி படிச்சுட்டு ஒரு 2-3 கருத்தை சொல்லிவிட்டு விரிவான கருத்தை நான் மாலையில் வந்து அறிக்கையாக கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னார்.
அறிக்கை.
அதுதான் ஒரு தலைமைக்குரிய பண்பு அது.
Okay okay.
ஏன்னா நிறைய நேரம் வந்து கலைஞர்கிட்ட கொண்டு மைக்கை நீட்டி மூக்குலெல்லாம் இடிச்சிருக்கு கலைஞருக்கு. அப்போ கூட சொல்லு, நானாக தான் இப்படி கொண்டாந்து நீட்டுவீங்க, அந்த பொம்பளை என்ன அந்த மாதிரிலாம் நீட்டுவீங்களா அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அப்போ கூட கோவப்பட மாட்டார், எப்போ கேட்டாலும் பதில் சொல்லுவார்.
ஓகே
ஈஸி அக்சசபிள் அந்த மாதிரி இருந்தேன். இவர் வந்து அது விருப்பம், அவர் விருப்பம். ஆனால் பாஜகவில் யாருமே ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறார்ல, நாளைக்கு தமிழிசை இது மாதிரி பேட்டி கொடுக்காம இருக்குமா? பேட்டி கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார்? கட்சி விரோத கட்சி கட்டுப்பாட்டை மீறி நடவடிக்கை எடுத்துட முடியுமா அவரு?
ஓகே.
ஏற்கனவே அண்ணாமலைக்கு
தமிழிசைக்கு அவர்களுக்கு
டக்கபார் போயிட்டுருக்கு. அண்ணாமலை ஐடி விங்க வந்து கட்டுப்படுத்தி வைங்க, எச்சரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த அம்மா வெளிப்படையா.
முன்னாள் தலைவர் என்ற பொறுப்பில் இருந்து சொல்றேன்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறதெல்லாம் அந்த அம்மா கேட்டுருமா? நாளைக்கு யாரோ ஏதோ போய் டெல்லி போயிட்டு வராங்க, வரும்போது எதாவது கேட்டாங்கன்னா ஒரு சிக்கல் வருதுன்னு வச்சுங்களேன், எங்கே போயிட்டு வராங்க ஏர்போர்ட்டில் மைக்கு நீட்டினா பதில் சொல்ல மாட்டேன், எங்கள் கட்சி தலைவர் சொல்லிட்டார், மாநில தலைவர் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நான் பேச மாட்டேங்கன்ட்டு போயிடுவேன்.
ம் ம்
அவங்க பேச தான் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணுவார் இவர்?
Okay okay.
இதெல்லாம் வந்து உனக்கு விருப்பமில்லாம் நீ போ,
ம்
நான் ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு எல்லாருமே ஏர்போர்ட்டில் எவ்வளோ பெரிய அமைச்சர்கள் தலைவர்கள் எல்லாருமே ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுப்பாங்க.
இல்லை சார், அதான் சார், தலைவர்கள் இந்த மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கிற தலைவர்கள் பல பேர் இந்த ப்ரெஸ் பீப்புளை பார்த்து அஞ்சுற போக்கு ஏன் சார் வருது? குறிப்பு இது ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, ஒன்று ப்ரெஸ் பீப்புளை பார்த்து அஞ்சுறாங்க, இல்லைன்னா அவங்கள வந்து ஒரு குறை சொல்றது, மரத்துக்கு மரத்துக்கு தாவியா இப்படி ஓடிறீங்க, என்ன எல்லா இடத்துலையும் மைக்கு நீட்டுவீங்களா?
அது அச்சம் காரணம் தான். அதாவது வாய்க்கு வந்தபடிலாம் பேசிவிட்டா அப்புறம் பயந்து தான் ஆகணும், அளவாக பேசணும்.
ம் ம்
என்ன அதாவது நான் வெற்றி பெறுவேன்னு கூட சொல்லலாம், அது தப்பு. எல்லாம் தேர்தலில் நிற்கிற சுயேட்சையாக நிற்கிறவங்க கூட வெற்றி பெறுவோன்ற எண்ணத்தோடு தான் நிற்கிறான் இல்லையா? ஒரு நம்பிக்கையோட தான். அது உங்கள் நம்பிக்கை, அது தப்பு சொல்ல முடியாது. தேர்தலில் வெற்றி தோல்வி சகஜம்.
ம்
ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, எழுதி வச்சிங்கன்னா திமுக முதல் முதலாக டெபாசிட் இழக்கப்படுற முதல் தொகுதி கோயம்புத்தூர், ஓட்டு எண்ணிக்கை முதல் 2-3 சுற்றுலேயே தெரிஞ்சிடும் அப்படின்றாரு.
ம் தெரிஞ்சிடும்.
கொங்கு பெல்ட்டில் ஒரு இடம் கூட தேய்க்காது, தென் மாநிலங்களில் ஒரு திராவிட கட்சி எம்பி கூட பார்க்க முடியாது நீங்கள் தேர்தலுக்கு பிறகு. இப்படியெல்லாம் சொல்லிட்டு 40 இடமும் கவுத்துட்டீங்க. இப்போ இதெல்லாம் கேள்வி கேட்பாங்கல்ல, அதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஓடுறது.
ஓகே. ம்
ரொம்ப ஓவராக வாய் விட்டோம்னு வச்சுங்க, பத்திரிக்கைக்காரங்க பதிலுக்கு கேட்பாங்களா, அன்றைக்கி இப்படி சொன்னீங்களே இன்னைக்கு என்ன ஆச்சு என்ன சொல்றீங்க கேட்பாங்கல்ல.
ம்
வெற்றி பெறுவோம்னு சொல்லுங்க, 40 நாங்கள் வெற்றி பெறுவோம்னு கூட சொல்லுங்க, தப்பு இல்லை.
ம்
அது தொண்டர்கள் உற்சாகப்படுத்தி அப்படி தாங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்
எல்லாரும் வெற்றி பெறுவோம்னு தான் சொல்லுவாங்க, எல்லா கட்சியும் அப்படி தான் சொல்லுவாங்க. யார் நாங்கள் தோற்று விடுவோம்னு யாராவது போய் நிற்பாங்களா? அது ஒரு கட்சிங்கும் போது அது தப்பு கிடையாது. எதிர மோடி இங்கே வந்துட்டு என்ன சொல்கிறாரு, தேர்தலுக்கு பிறகு தேடினாலும் திமுக கிடைக்காது, காணா போயிடும்.
ம்
அதெல்லாம் யாரும் இவங்க சொல்லி பேசுறது தானே.
இவங்க தானே அந்த நம்பிக்கை விட்டுறாங்க அங்கேருந்து வர மோடிக்கு.
கட்டாயம்.
இந்த மாதிரியான ஓவராக ஸ்பீச்சு வாய் விடுறது, லூஸ் டாக் விடுறதும் போது அடுத்து பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க.
ம். Okay okay.
கேட்டால் அது பதில் சொல்லுமேன்னு பயந்துக்கிட்டு நான் அங்கே பார்க்க மாட்டேன், இங்கே மாட்டேன், நான் கூப்பிட்டா மட்டும் நீங்கள் வந்தால் போதும், நீங்களாக வந்து என்கிட்ட கேள்வி கிடையாது.
ம். ப்ரிப்பேர்டு ஸ்பீச் மட்டும் தானே.
ஆமாம்
ஏன் இந்த கேள்வி அவர் திரும்பி திரும்பி அவர் சுற்றி வருதுன்னா, எனக்கு தெரிஞ்சு குறைந்த காலத்துல தலைவராகி அதிகமான பிரஸ் மீட் கொடுத்தது அவர் தான்.
ஆமாம்.
மற்ற எந்த தலைவர்களும் அவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்துருமாங்க. ஏன்னா காலையில கோயம்புத்தூர்ல ஒன்று கொடுப்பாரு, சென்னையில ஒன்று கொடுப்பாரு, இப்படியே போயிட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு நான் கொடுக்க மாட்டேன்னு ஒரு இடத்துக்கு போறாருல.
இல்லை இல்லை, இப்போ பதில் சொல்ல முடியாத ஒரு சிக்கட்டான சூழல், படுதோல்வி அடைஞ்சி இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுது எதுக்கு ஏதாவது கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாத சிக்கல் வரும்.
ம்.
அதுக்காக அவாய்ட் பண்ணுறாரு. அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு காரணமாக சொல்லிட்டு ஏர்போர்ட்லலாம் கொடுக்கறது இல்லை, அதோடு நிறுத்தியிருக்கலாம்.
ம்.
பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் அப்படின்றதெல்லாம் அநாகரிகமான பேச்சு.
ம். Okay okay okay
நிருபர்களை வந்து இழிவுபடுத்துறது. எப்பவுமே அவர் எப்பவும் நிருபர்களை இழிவுபடுத்தி பேசிகிட்டே இருக்கிறது தான்.
okay.
பல்லு படாமன்லாம் பேசுறது எவ்வளோ அநாகரிகமான பேச்சு.
ம்.
இந்த மாதிரிலாம் ஆபாசமாக வந்து இழிவுபடுத்துறது போகிறது.
ம். ம்.
அது அண்ணாமலைக்கு வந்து ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுக்குரிய பக்குவமோ முதிர்ச்சியோ அவருக்கு கிடையாது.
ம்.
அந்த பக்குவப்படுத்திட்டு முதிர்ச்சி அடையணும். அவர் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவரை நீங்கள் என்ன பண்ண முடியும்?
இல்ல, டெல்லி தலைமை ஏதாவது கூப்பிட்டு கண்டிச்சிருக்குமா, நீ ரொம்ப பேசிட்ட போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாத, அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்குமோ?
அது வேணால் நீங்கள் இது வந்து ஜெயலலிதா பேசுனது இவங்களை அதிமுக கூட்டணி உடஞ்சதுக்கு காரணம், அதெல்லாம் ரைட்டு.
ம். ம்.
அதை ஒன்றும் இப்போ பேசாமல் வந்துட்டு மற்றது சொல்லலாம்ல. பத்திரிகையாளரை இழிவுபடுத்துகிற பாத்ரூம் போகும்போது வரும்போதெல்லாம் பாத்ரூம் போகும்போது தூக்கி மைக்கு தூக்கிட்டு வராங்களாங்க, வெளியில் வரும்போது தானே கேட்குறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அநாகரிகமான பேச்சு. அவர் இயல்பே அப்படித்தாங்க.
பிரஸ் மீட். ம். ம்.
அவர் வந்து நாகரிகம் தெரியல, நாகரிகம் தெரியல.
ஓகே ஓகே.
ஒரு அரசியல் தலைவருக்குரிய முதிர்ச்சி அவர்கிட்ட கிடையாது.
ம்.
எதையாவது உளறிக்கிட்டே இருக்கார் அப்பப்போ, பொய்யா சொல்கிறது.
ம்.
அவருக்கு தலைமைக்கு ஒரு தகுதியாக வரல. அவர் இன்னும் ரொம்ப இளம் வயதில் ஒரு தலைவர் ஆகிட்டு இருக்காரு. மாநில ஒரு பெரிய ஒரு ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கார். தன்னை தகுதிப்படுத்திக்கணும்.
ஓகே
அவர் தகுதிப்படுத்திக்கிறதுக்கு அவர் என்ன நினைக்கிறாரு, நெகட்டிவாவது நம்மளை பற்றி செய்தி வந்துக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும் நம்மளை பற்றி.
Okay okay okay.
அதன் மூலம் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கணும்னு பார்த்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி அந்த கொள்கையை வச்சிட்டு இருக்காரு.
ம்.
அது நல்லதில்லை. மக்கள்கிட்ட போய் ஒரு நல்ல பேர் வாங்கி தராது அது.
சரிங்க சார், ஒரு நிறைவு கேள்வியாக வச்சுக்கிறேன் சார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக திரு செல்வப்பெருந்தகை வந்ததுலேருந்தே உள்ளுக்குள்ள ஒரு பூசல் நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக செல்வப்பெருந்தகை அவர்களுக்கும் EVKS இளங்கோவனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இவர் ஒன்று சொல்ல அவர் ஒன்று சொல்ல அப்படியே போயிட்டே இருக்கு. ஏற்கனவே ஒரு மாநில கூட்டத்தில் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு மாநில கூட்டம் அவங்க நடத்தும் போது செல்வப்பெருந்தகை என்ன சொல்றாரு, நம்ம எல்லாரையும் சார்ந்தே இருக்க வேண்டியது இருக்கு, என்னைக்கு நாம தனியாக நிற்க போகிறோம், நம்ம அதுக்கு உழைப்போம் அப்படின்ற இடத்துக்கு அவர் பேசுறாரு. அப்போது அடுத்து EVKS Elangovan வரும்போது இங்கே 40-40 ஜெயிச்சதுக்கு காரணம் திமுக தான், MK Stalin தான் காரணம், அதை வந்து மறந்துட்டு பேசக்கூடாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? புதிய தலைமுறையா?
ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் என்ற முறையில் செல்வ பெருந்தகை வந்து சார்ந்து இருந்தால் நம்ம வளர முடியாது, சார்ந்தே எவ்வளோ நாளைக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல வந்து தப்பு கிடையாது.
ம் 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 ஓகே ஓகே
நம்ம தனியாக வளரணும் அப்படின்னு எந்த ஒரு கட்சியும் நம்ம வளரணும்.
ம்
அது ஒரு தேசிய கட்சி, ஆண்ட கட்சி, 125 ஆண்டு கிட்டத்தட்ட 100 ஆண்டு கண்ட கட்சி, நம்ம வளரணும்.
ம்
மாநிலத்தை வளராமலே இருக்கிறோம். 67 ஆட்சி இருந்த பிறகு இன்னும் ஏதோ ஒரு அதிமுக திமுக மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு தான் வந்துட்டு இருக்க மொழியை சார்ந்தே இருந்துட்டு இருக்கோம்.
ம்
சார்ந்தே இருந்துட்டு தான் ஒரு கட்சி வளர முடியாது தான், உண்மைதான். தனிச்சு நிற்கணும் தான். அதை தான் வந்து 89 மூப்பனார் செஞ்சார். தனித்து நின்னாங்க, ஒரு 26 இடமும் வெற்றி பெற்றாங்க. அது பெரிய சாதனை தான் அந்த நேரத்தில் வெற்றி பெற்றது.
ம்
அதுக்கு பிறகு கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் ஆசைப்படுறது தப்பு கிடையாது.
ம்
அதே நேரத்தில் EVKS Elangovan வந்து திமுகவால தான் 40 இடமும் வெற்றி பெற்றோம் என்று சொன்னதும் உண்மைதான்.
ம்
ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லி ஆசை தப்பு. ஆசைப்படுவது இது மாதிரி சொல்லிக்கிற வரைக்கும் ஆசைப்படலாம், தப்பு இல்லை. தனியாக போய் நின்னா அது பேராசை, அழிஞ்சு போயிடும், பெரும் நஷ்டமாயிடும்.
ம் ம் இல்லை, உழைக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. ஏன்னா குறிப்பா EVKS Elangovan, ப சிதம்பரம், அவங்க பையன், இந்த மாதிரி இருக்கிறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா பெருசா வந்து கட்சிக்காக உழைக்க மாட்றாங்க. ஒன்லி தேர்தல் அதான் செல்வ பெருந்தகை வராரு அப்படின்ற.
காங்கிரஸில் யார் இருக்கா உழைக்கிறதுக்கு? காங்கிரஸ்ல எல்லாருமே தலைவர்கள் தான், புரியுதுங்களா?
ம்
கொஞ்சம் அது வந்து ஒரு கேடர் பேஸ்டு பார்ட்டியே கிடையாது.
Okay, leader based party,
leader கொஞ்சம் பீப்புள் இருக்காங்க, மக்கள் கொஞ்சம் பேர் அதுக்கு ஓட்டு போடுறதுக்கு இருக்காங்க, ஓட்டு மட்டும் போடுவாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மற்றபடி காங்கிரஸ்ல வந்து கேடர்லே கிடையாது.
ம்
அவங்க ஓட்டு போடுற ஜனங்க இருக்காங்க பாருங்க, அவங்க கூட இந்த அவங்க கொண்டாந்து ஓட்டு போட வைக்கிறதே திமுக தான் பண்ணணும், திமுக தான் பண்ணணும்.
ம்
தமிழ்நாட்டில் வந்து அந்த ரூட் லெவலில் வந்து ஒரு கட்சிக்கு கட்டமைப்பு இருக்குதுன்னா திமுக அண்ணா திமுக ரெண்டு தவிர வேற எந்த கட்சிக்கும் கிடையாது.
ம்
பூத் கமிட்டி போகிறது கூட ஆள் கிடையாது எந்த கட்சிக்கும். இந்த ரெண்டு கட்சிக்கு தான் இருக்கு, ஆகலாம் கிடையாது.
காங்கிரஸ் கூட இல்லையா சார்? ஏன் சார், ஒரு பாரம்பரிய கட்சி, இந்திய சுதந்திரக்காக போராட்டத்திலிருந்து வந்த கட்சி.
எல்லாம் ரைட்டு தான். இது கூட தான் 10 வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி தான் பிஜேபி. தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? பூத் கமிட்டிக்கு ஆள் இருக்கா? கிடையாது. ஒரு பூத்துக்கு 20 பேர் வேணுங்க. 6 70 60 10 69,000 பூத்து இருக்குது, எத்தனை பேர் வேணும்? அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. காங்கிரஸுக்கு கேடர்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு, ரொம்ப வெரி ஃபியூ பர்சன்ட் தான். அதனால் வந்துட்டு தனிச்சு நிற்கணும்னு ஆசைப்பட்டால் அது பேராசை.
ம்
நான் இளங்கோ சொல்ல நான் நினைக்கிறேன், ஆசைப்படலாம், சார்ந்து இருக்கோம் வளரணும்னு ஆசைப்படலாம்.
ம்
அதுக்காக தனியாக போய் நிற்கணும்னு பேராசைப்பட்டா பெரு நஷ்டமாக போயிடும்.
ம் ஓகே.
திமுக கூட தான் இருந்தாகணும், திமுக தான் வெற்றி பெற்றோம், அதை தான் பேராசைப்படக்கூடாது, தனியாக போகணும்னு சொல்லி அப்படின்ட்டு.
ம்.
அடுத்தது காங்கிரஸில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணங்க. இப்போ வந்து அவங்க உள்ளுக்குள்ளே ஒருத்தவங்க ஒருத்தன் எதிர்த்து பேசிக்கிறதா வெளிப்படையாகவே பேசுவாங்க.
அப்படிங்களா சார்?
இது உள்ள கூட்டத்தில் பேசுனாங்க, வெளிப்படையாகவே ஒருத்தவங்க ஒருத்தன் விமர்சிப்பாங்க. அது வந்து சுதந்திரம் உள்ள கேட்டால் இது ஒரு ஜனநாயக கட்சி, யார் வேணால் கருத்து சுதந்திரம் சொல்லலாம், எல்லாரும் கருத்து சுதந்திரம் உண்டும்பாங்க.
ம்.
இப்போ பேசுறதோட வந்துட்டு இருக்காங்கன்னா மகிழ்ச்சி அடையலாம். ஒரு காலத்தில் ஒன்று ஒன்று அடிச்சுக்கிட்டு நாக்காளி தூக்கி வீசி வேட்டியை உருவி சட்டையை கிழிச்சதெல்லாம் உண்டு காங்கிரஸில்.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கு ஒருத்தவங்க ஒருத்தன் ஒரு கருத்து பேசுகிறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. அது ஒரு கட்சி கூட்டத்துக்குள்ளே அவங்கவுங்க ஒரு கருத்தை சொல்லத்தான் செய்வாங்க. அவங்க கருத்தை ஒரு கூட்டணியே வைக்கணும்னு வச்சுங்களேன், தலைமை ஒரு மனசில் ஒரு கூட்டணி யார் கூட வைக்கணும்னு இருக்கும்.
ம். ம். ம்.
இவங்க வந்துட்டு திமுகவோட அதிமுக கூட யார் கூட கூட்டணி வைக்கலான்னு தலைமை ஒரு கருத்து வச்சுருக்கோம். ஆனால் ஒருத்தவங்க வந்து திமுக கூட கூட்டணி வைப்பாங்க, ஒரு சில பேர் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்பாங்க. ஒவ்வொரு கருத்து வரும், எல்லா கட்சியிலும் வர்றது தான் இது. அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
Okay okay okay. இப்போ செல்வப்பெருந்தகை வந்ததுலேருந்து ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சலா இருக்கு. கட்சி கேடட்ஸை வந்து வளர்க்குறாரு. அது குறிப்பா பார்த்தீங்கன்னா பேஸ் லெவல்ல காங்கிரஸை வளர்க்கணும்னு முன்னெடுக்கிறாரு அப்படின்றது சொல்லப்படுது. இதற்கு இவங்கெல்லாம் இடையூறா இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
அதுக்கு பேசுகிறாரு, என்ன எடுத்திருக்காரு, நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
ஓகே.
சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
எங்கள் கட்சியில் ஒரு உறுப்பினர் சேர்க்க, தீவிரமாக உறுப்பினர் சேர்க்கறதுக்கோ அது ஒரு மீட்டிங் போடுறதுக்கோ வர்றதுக்கோ ஒரு அது மாதிரியான நடவடிக்கை எதுவும் இல்லையே.
ம். ம்.
எடுத்திருக்காரா என்ன? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் அவர் எடுத்ததா தெரியல. அதான் தலைவர் ஆயிருக்காரு, இனிமேல் எடுப்பாரோ என்னமோ. நான் இது வரைக்கும் ஒன்றும் கட்சி வளர்ச்சிக்கெல்லாம் ஒன்றும் ஒரு பெருசாக எடுத்ததா தெரியல.
ம். ஓகே.
அவரும் திமுக சார்பாக தானே பேசிகிட்டு இருக்காரு, திமுக வந்து பாராட்டி தானே பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
சட்டசபையிலே பார்த்தீங்கன்னா திமுக என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டார், விட்டு கொடுக்காம தான் பேசிகிட்டு இருக்காரு.
ம். ஒருவேளை சொந்த கட்சியை உற்சாகப்படுத்துறதுக்காக இப்படி பேசுறா எடுத்துக்கலாமா?
அது தப்பு கிடையாதுங்க.
ஆ.
எல்லாருமே நம்ம வந்துட்டு கட்சி வந்து வளரணும், காமராஜர் ஆட்சி அமைக்கணுன்றாங்க.
ம்.
அப்போ எப்போ அமைக்க முடியும்? தனிச்சு நின்று பெருமானம் பெற்றதான் அமைக்க முடியும். அப்போ எங்கே அண்ணா ஆட்சி அமைக்க கூடாதா, கலைஞர் ஆட்சி அமைக்கக்கூடாதுன்னு கேட்க முடியுமா? அவங்க கட்சி அவங்க ஆட்சி அமைக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு கிடையாது. அதை ஆசைப்பட தான் செய்வாங்க.
ஓகே.
அப்புறம் எதுக்கு?
ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்த கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்காக கட்சி நடத்துகிற ஒரே ஆள் வைகோ மட்டும்தான்.
ம்.
அவரு தான் அவங்கள முதல்வர் ஆக்காம இவங்கள முதல்வர் ஆக்காம ஓய மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு பாரு. நான் முதல்வர் ஆகணும்னு ஒரு நாளும் வைகோ சொன்னதை நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
அவ பிரிஞ்சு வந்தார் அப்ப கூட சொல்லியா சார் அதை?
எப்பவுமே தான் முதல்வர் ஆகணும் அவர் சொன்னதே கிடையாது.
ம்.
ஆமாம், அப்போ கூட வந்து அவர் தான் முதல்வர் ஆகணும்னு சொன்னதே கிடையாது.
94லயா அவர் வெளில வந்தது? 94 90 அப்ப கூட சொல்ல. அப்படியா சார்?
ஆமாம், அந்த வார்த்தை சொல்லவே மாட்டேன்.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்னதே கிடையாது.
ம்.
மக்கள் நல கூட்டணி கூட விஜயகாந்த முதல்வர் ஆக்கணும்னு சொன்னார்.
ஆமா.
அதுக்கு ஸ்டாலின் முதல்வராக்க வாழ மாட்டேன்றாரு.
அதனால் வந்துட்டு எல்லா கட்சிக்காரங்களும் வந்து ஆட்சியை பிடிக்கணும், முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு. திரும்ப அந்த மாதிரி ஒரு இது வரைக்கும் சொன்னதில்லை, முதல்வர் ஆகணும்னு சொன்னது கிடையாது.
சொன்னதில்லை, முதல்வராகணும்னு சொன்னதில்லை.
ஏன்னா அவர் என் உயரம் எனக்கு தெரியும் அப்படின்றதான் இருப்பார் அவர்.
ம்.
அவர் பெரிய தனி கட்சின்னு வந்தால் எல்லாருமே தனியாக தான் சொல்லுவாங்க, முதல்வர் ஆகணும் தான்.
சரிங்க சார். ம்.
எடுத்த உடனே முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாங்க நடிகர்கள்லாம். கட்சி ஆரம்பித்து 3வது மாதம் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாங்களே, அதுக்கு இதெல்லாம் பரவாயில்ல தானே.
ஓகே. இது எவ்வளவு பரவாயில்ல, தனித்து தனியா நிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பரவாயில்லன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.